திமுக அரசு கலைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏகமாக இருக்கும். மத்திய உள்துறை செயலாளர் திரு கோவிந்த் மோகன் மற்றும் மத்திய மந்திரி அமித்ஷா அவர்களுக்கும் மற்றும் பிரதமர் செயலகத்துக்கும் அவர் இது மாதிரி எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டது. தமிழ்நாட்டு பத்திரிகைகள் அதை மூடி மறைத்தன. புதியதாக வரக்கூடியவருக்கு ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வருவார். அவரை பற்றி வட இந்திய பத்திரிகைகள் கூட எழுதுவாங்க. பாஜகவை விட்டு விலகி அவரே ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க போவதாக அடுத்தடுத்து பெரும் அடி சரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. பெருமாள் கோயில் இடத்தை ஆக்கிரமித்து 3 மாடிக்கு வந்து அவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. அப்ப எப்படி ஒரு சாதாரண ஒரு பிரஜை வந்து எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அமைச்சரோடு நெருக்கம் காட்ட முடியும்? எப்படி ஒரு ஓநாய் வந்து ஒரு மானை வேட்டையாடுமோ, ஒரு ஈவிரக்கமே பார்க்காம ஒரு ரத்தத்தை சதத்தை குடித்து அப்படியே ஒரு எலும்பை கூட வந்து கடித்து மெல்லுமோ, என் மீது கைது நடவடிக்கை கூட எடுக்கப்படலாம். வணக்கம். திருச்செந்தூர் முருகன் அருளால் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். என்னுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, திமுக அரசு கலையுமா? அதாவது சென்ற ஆண்டு ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலுக்கு நான் ஒரு பேட்டி கொடுத்திருப்பேன். அதாவது வரக்கூடிய காலகட்டங்கள்ல திமுக அரசு கலைக்கப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏகமாக இருக்கும். இங்கு தமிழ்நாட்டில் நடைபெறக்கூடிய மாற்றங்களை, அரசியல் நிகழ்வுகளை அனைவரும் உன்னிப்பாக கவனிப்பார்கள்னு சொல்லியிருப்பேன். இப்ப பாத்தீங்கன்னா, இப்போ நேற்று கவர்னர் அவர்கள் வெளிநடப்பு செய்தார். தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டதாக அவர் வந்து தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு தேசிய கீதத்தை ஒலிக்கச் சொன்னதாகவும் அதற்கு மறுப்பு தெரிவித்து தமிழக அரசு சட்டசபையில் தெரிவித்ததால் அவர் வெளிநடப்பு செய்தார் அப்படின்னு வந்து நமக்கு செய்தி எல்லாருக்குமே தெரியும். இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருமே பத்திரிகைக்காரங்களாம் என்ன சொல்றீங்க, நிறைய பத்திரிகைக்காரர்கள், மூத்தவர்கள், இப்போ நடிகர் விஜய் மற்றும் சீமான் அவர்கள்லாம் வந்து கண்டன குரல் எழுப்பியிருக்காங்க. மரபை மீறிவிட்டார் ஆளுநர் அப்படின்னு சொல்லி. அவர் மரபை மீறவில்லை. அதாவது அவருக்கு நான் ஆதரவாக பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். ஒரு கவர்னருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. இப்ப சட்டசபையில பாத்தீங்கன்னா இப்போ முதலில் தமிழ்தாய் வாழ்த்தை பாடச் செய்வார்கள். கடைசி முடிக்கும் போது வந்து தேசிய கீதம் வந்து ஒலிக்கப்படும். ஆனா கவர்னருக்கு என்ன புரோட்டோகாலோ அதுபடிதான் வந்து அவர் ஃபாலோ பண்ணுவார். அவர்தான் நம்மை தமிழ்நாட்டிற்கு முதல் பிரஜை, முதல் குடிமகன். சோ பாத்தீங்கன்னா அவருக்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு. அந்த புரோட்டோகாலை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுதான் அவர் ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கார். அதுதான் 4 ஆண்டுகளாக இந்த தமிழக அரசிற்கும் அவருக்கும் ஏற்பட்டு கொண்டிருக்கிற முரண். இதை பாத்தீங்கன்னா இவருக்கு ஏற்பட்ட இந்த அவமானத்தை, ஆளுநர் RN ரவிக்கு ஏற்பட்ட அவமானத்தை பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு மெயில் போட்டிருக்காரு. யாருக்குன்னு பாத்தீங்கன்னா மத்திய உள்துறை செயலாளர் திரு கோவிந்த் மோகன் மற்றும் மத்திய மந்திரி அமித்ஷா அவர்களுக்கும் மற்றும் பிரதமர் செயலகத்துக்கும் அவர் இத மாதிரி எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டது, அதே போல ஒரு எமர்ஜென்சி காலத்தில் நடப்பதைப் போலவே இவர்கள் நடந்து கொள்கிறார்கள், என்னை மிகவும் அவமானம், எனக்கு மிகுந்த அவமானமாக இருந்தது அப்படின்னு சொல்லி அந்த தகவல் தெரிவிக்கப்பட்டதாக சொல்றாங்க. நடிகர் விஜய், சீமான் இவர்கள் போன்றவர்கள்லாம் வந்து மரபை மீறிவிட்டார், மரபை மீறி தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. அவருக்கு ஒரு புரோட்டோகால்னு ஒண்ணு இருக்குன்னா அந்த புரோட்டோகாலை தான் ஃபாலோ பண்ணணும். அவர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் பாத்தீங்கன்னா முதலில் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு அந்த தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு புரோட்டோகால். அது ஒரு 3 நிமிஷம் வரப்போகுது அந்த தேசிய கீதம். அதுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு நேரம் செலவாக போகுது? அதை ஒலித்தால் தான் என்ன? அந்த தேசிய கீதத்தை ஆளுநர் சொல்றபடி வந்து போட்டாதான் என்ன? போட மாட்டாங்க, வேண்டுமென்றே போட மாட்டார்கள். அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி திமுக அரசு சென்ற ஆண்டே சொன்னேன்னு சொன்னேன். இப்போ ஒரு ஆளுநர் நினைத்தால் ஒரு அரசை அவர் ஃபார் நோ ரீசன் கலைக்க முடியும். மேலிடத்தோடு பேசி ஒரு ஆளுநர், ஒரு கவர்னர், அவர்தான் இப்போ பாத்தீங்கன்னா ஒரு முதல்வரே வந்து அதிகாரத்துல முதல்வர் தான் வந்து இப்போ நாட்டை ஆளக்கூடியவர். அவருக்கு பதவியேற்பு யார் செய்து வைக்க முடியும்? ஆளுநர் தான் செய்து வைக்க முடியும். ஒரு துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார்கள். யார் பதவியேற்பு செய்ய முடியும்? அவரா போய் பதவியேற்பு செய்துக்க முடியுமா? முடியாது. ஒரு ஆளுநர், ஒரு கவர்னர் தான், ஒரு தமிழ்நாட்டுடைய கவர்னர் தான் பதவியேற்பு செய்து வைக்க முடியும். அதுதான் புரோட்டோகால். அப்ப அந்த புரோட்டோகாலை தான் நீங்க ஃபாலோ பண்ணணும். நான் புரோட்டோகாலை ஃபாலோ பண்ண மாட்டேன், அவர் RSS சித்தாந்தவாதி, அவர் பிஜேபி காரர், அதனால் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லி செய்து கொண்டே இருந்தால், அதான் சொல்லிட்டேனே, ஃபார் நோ ரீசன். இப்ப என்ன சொல்றாங்க, இப்போ கலந்து ஆலோசித்து மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் ஆளுநர் வந்து இது போல ஒரு கேஸ் ஃபைல் பண்றாங்க. அவர் ராஜ்பவன் மூலமாக ஒரு அபிஷியல் ட்வீட் போட்டிருக்கார். இது மாதிரி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு ஏற்பட்டது, தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டதன் காரணமாக பாத்தீங்கன்னா வடக்கு சைட்ல இருக்கக்கூடிய பத்திரிகைகள் பாத்தீங்கன்னா இப்ப டெல்லி, பாம்பே அந்த சைட்ல பாத்தீங்கன்னா பெங்காலி, ஒரியா, இது மாதிரி ஹிந்தி, இங்கிலீஷ், குஜராத்தி போன்ற பத்திரிகைகள்ல பாத்தீங்கன்னா முதல் ஹெட்லைன்ஸ் நியூஸ் வந்து இது மாதிரி தேசிய கீதம், நமது தேசிய கீதம் அவமதிக்கப்பட்டது, ஆளுநர் வெளிநடப்பு செய்தார் அதன் காரணமாக அப்படின்னு சொல்லி ஹெட்லைன்ஸ்ல போட்டிருக்காங்க. ஆனா நாம தமிழ்நாட்டு பத்திரிகைகள் அதை மூடி மறைத்தன, சில பத்திரிகைகளை தவிர. அப்ப மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்க, ஒரு ஆளுநர் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை ஒரு கேஸா வந்து ஃபைல் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல நீதிமன்றம் என்ன ஒரு விஷயம் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன ஒரு தீர்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற பாத்தீங்கன்னா, அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, அப்போ அந்த ஆட்சியை, அந்த அரசை நீதிமன்றமே நடத்தும், நீதிமன்றத்திற்கு அந்த உத்தரவு கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அவர் கொடுக்கல. இப்ப வந்து ஆளுநர் அவர்கள் வந்து இப்ப ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணல, ஒரு ஃபைல் பண்ணல, கேஸ் பண்ணா இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அரசை நாங்களே நடத்துகிறோம், நீதிமன்றமே நடத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு வரும்னு சொல்றாங்க. அதனால் என்ன வேண்டுமானாலும் நிகழலாம். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப நிறைய ஊடகங்கள் திமுகவை காப்பாற்றிய ஆளுநர் அப்படிலாம் வந்து ஒரு செய்தி போட்டாங்க. அதாவது என்னன்னா, தமிழ்தாய் வாழ்த்து பாடப்பட்ட பிறகு அங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய நிறுவனர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து உடனே இப்போ யார் அந்த சார் அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து குரல் எழுப்பியிருக்கார் அந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கு பிறகு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அதிமுகவினர் வந்து எல்லாருமே பேட்ச் போட்டிருந்தாங்க, யார் அந்த சார் அப்படின்ற ஒரு பேட்ச் போட்டிருந்தாங்க. அப்போ இந்த இஷ்யூ ஆனதுனால இந்த தேசிய கீதம் வந்து ஒலிக்க மறுத்ததால் ஆளுநர் வெளியேறிவிட்டார். இல்லை என்றால் அந்த யார் அந்த சார் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு பெரிய பூதாகரமாக வெடித்து அது ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்பி இருக்கும், ஒரு பெரிய விடை கிடைத்திருக்கும். அது மூடி மறைக்கப்பட்டது. அதற்கு காரணம் திமுகவோடு கை கோர்த்து கொண்டார் ஆளுநர் அப்படின்னு சொல்லி, திமுகவை காப்பாற்றிய ஆளுநர் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள்லாம் வந்து ஒரு செய்தி போட்டே வரீங்க. இது எதர்ச்சியான ஒரு விஷயம். அதே போல நிறைய பேர் இப்போ ஜோதிடர்கள் சொன்ன கணிப்பை வந்து தவறாக்கி எங்களுடைய முதல்வர் ஸ்டாலின் அரியணையில் அமர்ந்தார் அப்படின்னு நிறைய பேர் இப்போ சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், நான் சொன்னது ஜோதிடமே கிடையாது. நான் சொன்னது ஆருடத்தின் அடிப்படையில் எதிர்கால நிகழ்வுகளை அறிந்து கொண்டவன் என்ற பெயரில் நான் சொன்னேன். இப்ப நிறைய ஜோதிடர்கள் பாத்தீங்கன்னா, ஜோதிடர்கள் பத்தி நான் சொல்லக்கூடாது, 50% ஜோதிடர்களுக்கு கணிப்பு வந்து தவறாகும். இப்போ ஆதித்ய குருஜி போன்ற மூத்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுடைய கணிப்பு இப்ப சொல்லியிருக்காங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்காலத்தில் வாய்ப்புகள் இருக்கு, முதல்வர் ஆவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்போ நிறைய பேர் இப்ப கமெண்ட்ல போடுறீங்க, இதான் சொன்ன புதிய ஒருத்தர் பாஜகவில் இணைக்கப்பட்டு அவர்தான் அடுத்த ஆட்சிக்கும் அதிகாரத்திற்கும் வருவார்னு சொன்ன, ஆனால் பார்த்தா அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவாங்கன்னு சொல்றீங்க இப்போ அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. நான் என்ன சொன்னேன் அந்த வீடியோல, சாத்தியக்கூறுகள் அதிகம், வெற்றி வாய்ப்புகள் அதிகம்னு சொன்னேன். அதே போல இப்போ அதிமுகவும் பாஜகவும் ஒரு கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள் என்றால் ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம், அப்போது நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட பட்சத்தில் எப்படி பாம்பேல மகாராஷ்டிரால நடைபெற்றதோ, முதல்வர் அதற்கு பிறகு 2 துணை முதல்வர் அங்க டெபுட்டி சிஎம் 2 பேரு, அதே போல இங்கும் அங்க அந்த மாதிரி ஒரு ஆட்சி அமைப்பு, ஒரு கூட்டணி அதிமுக பாஜகவும் சேருகின்றது. அப்போது இவருக்கு முதல்வர் பதவியும் புதுசா வரவருக்கு வந்து இப்போ டெபுட்டி சிஎம் கொடுக்கப்படலாம். அதான் சொல்றேனே, என்னுடைய வாக்குல வந்து நான் தவறவே இல்லை, தவறாவும் சொல்லல.
இப்போ அவருக்கு புதியதாக வரக்கூடியவருக்கு ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வருவார், யாருமே எதிர்பார்க்காத ஒருவர் வருவார். அவரை பற்றி வட இந்திய பத்திரிகைகள் கூட எழுதுவாங்க. இப்போ கூடுதல் தகவல், வட இந்திய பத்திரிகைகள் கூட லைம்லைட்ல வரக்கூடிய அவரை பத்தி எழுதுவாங்க, பரபரப்பாகும் சொல்லியிருப்பேன். அதனால தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். கண்டிப்பாக நான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி போட்ட வீடியோல வாய்ப்புகள் அதிகம், அதிமுகவுடன் கூட்டணி சேரும் போது அவருக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருப்பேன். இப்ப புதியதா ஒரு வதந்தி பரவிட்டு இருக்கு. என்னன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் வந்து பாஜகவை விட்டு விலகி அவரே ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்க போவதாக ஒரு தகவல், ஒரு வதந்தி பரவி கொண்டு இருக்கிறது. எப்படிலாம் யோசிப்பாங்கன்னு தெரியல. ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, எப்படி இந்த மாதிரி யோசிப்பாங்கன்னு தெரியல. அதெல்லாம் முற்றிலும் வதந்தி. அதற்கான வாய்ப்புகள்லாம் சத்தியமா கிடையவே கிடையாது. அப்படிலாம் வந்து எப்படிதான் ஒரு செய்தி போடுறாங்களோ எனக்கு தெரியல. அதே போல பாத்தீங்கன்னா, இப்ப நேற்று திமுக வந்து போராட்டம் நடத்தியது ஆளுநருக்கு எதிராக அனைத்து மாவட்டங்களிலும். இப்ப பாத்தீங்கன்னா என்ன ஒரு கேள்வி எழுப்புறாங்க எதிர்கட்சிகள் எல்லாம், எங்களுக்கு போராட்டத்திற்கு அனுமதி கொடுக்கவில்லை, எங்களுக்கு கொடுக்கவில்லை. என்ன சொல்றீங்க காவல்துறை, என்ன சொன்னீங்க நீங்க? 5 நாட்களுக்கு முன்பாகவே நீங்கள் தெரிவிக்க வேண்டும் எந்த இடத்துல நீங்க போராட்டம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லி. இப்ப விஜய் வந்து ஒரு மாநாடு நடத்தினாரு. அப்போ ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டாங்க காவல்துறை அவர்கள். எங்க வந்து இப்ப பார்க் பண்ணுவாங்க, வண்டி எங்க பார்க் பண்ணுவாங்க, எத்தனை பேர் வராங்க, எப்படி எல்லாம் நீங்க ஃபெசிலிட்டிஸ் ப்ரொவைட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் நீங்க கேட்டீங்க. அதான் சொல்றாங்க. ஆனால் திமுக ஆண்டு கொண்டிருக்கும் திமுக அரசிற்கு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்ல. காவல்துறை எல்லாத்துக்கும் பர்மிஷன் கொடுத்திருக்கீங்க. நினைச்ச இடத்துல எல்லாம் வந்து அவங்க வந்து இப்போ போராட்டம் பண்ணியிருக்காங்க. அப்ப நாங்க எங்க போராட்டம் பண்ணோம், அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்தினோம், எங்களை கைது செய்தீர்கள். அப்போ என்ன காவல்துறை வந்து எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ சில கட்சிகள் வந்து ஒரு வழக்கும் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா நான் சொன்னது போலவே திமுகவிற்கு அடுத்தடுத்து பெரும் அடி சரிவு ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இது அண்ணா பல்கலைக்கழக மாணவி ஞானசேகரன் மிகப்பெரிய ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது அந்த ஞானசேகரன் மீது பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து என்ன சொல்றாங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவி, வன்கொடுமை செய்யப்பட்ட மாணவி, அவன் என்னை பாலியல் சீண்டல் செய்த பிறகு, வன்கொடுமை செய்த பிறகு ஒரு சார்ட்ட பேசினா, அதுதான் இப்போ பரபரப்பா ஓடிட்டு இருக்கு, யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி. அவன் மீது கொலை, கொள்ளை பல வழக்குகள் இருக்கு. அதுவும் இல்லாம பாத்தீங்கன்னா அவர் இப்போ வந்து இப்போ கோட்டூர்புரத்துல இருக்க வீட்டுல பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில் இடத்தை ஆக்கிரமித்து 3 மாடிக்கு வந்து அவர் வந்து வீடு கட்டியிருக்காரு. எப்படி சாத்தியம்? அதிகாரிகள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க? அவங்க இவ்வளவு நாள் தெரியவே இல்லையா? இப்பதான் வந்து தெரியுதா? இப்ப அதே மாதிரி சுகாதாரத்துறை அமைச்சர், மிக முக்கியமான ஒரு 10 அமைச்சர்கள்ல மிக முக்கியமான அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள், அவர் எப்படி வந்து அந்த ஞானசேகரன் வீட்டிற்கே சென்று அவர் உணவருந்தினாரு, அவ்வளவு க்ளோஸா இருந்திருக்காரு, அப்ப அவருக்கு தெரியாதா? இப்படி பல சர்ச்சைகள், பல கேள்விகள் வருது. ஆனா மா சுப்பிரமணியம் அவர்கள் பாத்தீங்கன்னா இன்றைய வரைக்கும் அதை பத்தி வாயை திறக்கவே இல்லை.
அவர்தான் சொல்லணும் இந்த மாதிரி. அப்ப எப்படி ஒரு சாதாரண ஒரு பிரஜை வந்து எப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அமைச்சரோடு நெருக்கம் காட்ட முடியும்? பல முறை போன்ல பேசியிருக்காங்க, உதயநிதியோடு போட்டோ எடுத்திருக்காரு. கேட்டா அவங்க வந்து இல்ல இதெல்லாம் சாத்தியமே இல்ல, சும்மா பல பேர் வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல நடிகர் விஜய் பாத்தீங்கன்னா ஒரு பெரிய மாசான ஹீரோ, அவருக்கு ஒரு பெரிய கிரவுட் இருக்கு. கண்டிப்பாக திமுகவோட ஓட்டு வந்து பிரியும்னு சொல்றாங்க. கண்டிப்பா பிரியும், மாறி போடுவாங்க. இப்போ பயங்கர ஃபேன்ஸ்லாம் இருப்பாங்க. இப்போ ஆனா தெரிஞ்சோ தெரியாமலோ நடிகர் விஜய் அரசியலில் இறங்கி விட்டார். இப்ப அவருக்கு டூ ஆர் டை, சாவு அல்லது செத்துமடி. அதாவது அரசியல் களம் எப்படின்னா முதலைகள் நிறைந்த கூடாரம்னு சொல்லுவேன். அதாவது ஓநாய்கள் இங்க வந்து எப்படி ஒரு ஓநாய் வந்து ஒரு மானை வேட்டையாடுமோ, ஒரு ஈவிரக்கமே பார்க்காம ஒரு ரத்தத்தை சதத்தை குடித்து அப்படியே ஒரு எலும்பை கூட வந்து கடித்து மெல்லுமோ, அது போலதான் இந்த அரசியல் களம். இங்கே பாவ புண்ணியமே கிடையாது, தாட்சண்யமே கிடையாது. இங்கு எப்போது மாறுவார்கள்? அதாவது அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் இது போல ஒரு முக்கியமான புள்ளிகளை திமுக அரசு விலை கொடுத்து வாங்கலாம், அவர்களும் செல்லலாம். இது போல பல கேம்ஸ் இருக்கும், பல கேம் இந்த அரசியல் இருக்கும். அவர் வந்து சினிமாவில வந்து ஒரு பழுத்த கொட்டை, பெரிய ஹீரோ, பல வருட அனுபவம். ஆனால் அரசியல் அவருக்கு புதிய ஒரு களம். அதனால எப்படி அவர் எதிர்கொள்ள போகிறார்? மிகுந்த ஒரு ரெண்டு பேருக்குமே திமுகவுக்கு அடுத்தடுத்து மிகப்பெரிய ஒரு சரிவுகள் காத்து கொண்டே இருக்கிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ பாலியல் வன்கொடுமை, இதை தொடர்ந்து இது மட்டும் தான் வெளியே வந்திருக்கு, வெளிவராத விஷயங்கள் பல இருக்கு. இப்போ கஞ்சா, இது மாதிரி போதை கலாச்சாரம், பல பேர் வந்து இப்போ அது மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து இப்போ தொடர்ச்சியாக நான் எதிர்த்து பேசுவதால் என் மீது கைது நடவடிக்கை கூட எடுக்கப்படலாம், நிறைய மிரட்டல்கள் வரலாம், எது வேணா வரலாம். அதான் சொல்லிட்டேனே, நான் ஒரு விஷயத்தை மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இங்கே மாறணும், கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரணும்னு பல பேர் இன்னைக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்பா போதும், இவர்கள் மறுபடியும் வரக்கூடாது அப்படின்னு பலரும் இன்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப அவரோட கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய திரு வேல்முருகன் அவர்களே பாத்தீங்கன்னா அதிருப்தியில தான் இருக்காரு. அவர் வந்து ஆல்ரெடி வந்து அவர் கிளம்புறதுல தான் ரெடியா இருக்காரு. ஏன்னா அவர் ஒரு கல்லூரி, அவருடைய தொகுதிக்கு ஒரு கல்லூரி கேட்கப்பட்டதாகவும் அதற்கு ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும், அது போல பல தொகுதிகள்ல வந்து கொடுத்திருக்காங்க, இவர் கேட்ட தொகுதியில கொடுக்கல, ஒரு கல்லூரி கேட்டிருக்காரு. அதனால் அவரை போன்று மற்ற பலரும் என்ன வேணா கேம் எப்படி வேணா சேஞ்ச் ஆகும். நம்ம பொறுத்திருந்தா இந்த அரசியல் களத்தை, பரபரப்பாக நடக்க போகின்ற அரசியல் களத்தை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். மாற்றம் என்பது நிச்சயம். நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்நிகழ்வுகள் ஏற்படுத்த போகின்றன. தொடர்ந்து பேசுவோம்.
பாரத் மாதா கி ஜெய், மோடி கி ஜெய், ஜெய்ஹிந்த். உளவியல் சார்ந்து நானும் சில புத்தகங்களை எழுதியிருக்கேன். அது வந்து இப்போ என்ன புதுசான ஒரு ஆடியன்ஸ் பார்க்குறீங்க, இப்போ புது சப்ஸ்கிரைபர்ஸ், புது சேனல், அதனால என்னை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. நான் எழுதிய முதல் புத்தகம் ஆழ்மனமும் அதன் அபரிமித ரகசியங்களும், குக்கு எஃப்எம்ல available. Lakhs and lakhs of people படிச்சிருக்காங்க இந்த புத்தகத்தை வந்து. ஸோ சப்கான்ஷியஸ் மைண்டை பத்தி இந்த புத்தகம் பேசுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆழ்மன சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த புத்தகத்துல வந்து நான் ரொம்பவே ஒரு குறிப்பிட்டு எழுதியிருப்பேன். ஸோ அதே மாதிரி அடுத்த புத்தகம் உளவியல் ரீதியாக பணமே பணமே ஓடோடிவா, எப்படி நம்ம வந்து பணத்தை கையாளணும், அப்படி ஒரு எப்படிலாம் ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஸ்பெண்ட் த்ரிஃப்ட், இந்த மாதிரி ஒரு நிறைய சைக்காலஜியா என்னென்ன விஷயங்களை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இந்த புத்தகத்தை வந்து சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூன்றாவது புத்தகம் பார்த்தீங்கன்னா பேராற்றல் படைத்தவர்களே எழுந்திருங்கள். அது வந்து ரொம்ப மோட்டிவேட்டிங்கான ஒரு புக்கு. யாரெல்லாம் சோர்வா இருக்காங்களோ வாழ்க்கையில வந்து அந்த புத்தகங்கள் வாங்கி படிக்கும்போது மிகப்பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நான்காவது நான் எழுதிய ஒரு சினிமா நாவல். இது வந்து ஒரு நாவல் பேஸ்டு, ஒரு 3 பெண்களை பத்தி ஒரு நாவல் எழுதியிருப்பேன். அனிதா, பத்மா, பிருந்தா அப்படிங்கிற ஒரு நாவல் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். ஒரு லைஃப்ல வந்து எப்படி வந்து நாம என்னெல்லாம் ஒரு பெண்களை சந்திக்கிறோம், எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த புத்தகம் சொல்லும். அடுத்தது மேசிவ் ஹிட்டான புக் பாத்தீங்கன்னா என்னோடது கோடிக்கணக்கான ரூபாயை ஆழ்மனதை இயக்கி அடைவது எப்படி. இது மேசிவான ஹிட்டு. இந்த புத்தகம் எல்லாம் பாத்தீங்கன்னா குக்கு எஃப்எம்ல இருக்கு. இது வந்து ஹார்ட் காப்பி வாங்கி படிக்கணும்னு நினைக்கிறவங்க ஹார்ட் காப்பீஸ் வந்து ஃபிளிப்கார்ட்ல அவைலபிள் இருக்கு, அமேசான்ல அவைலபிள் இருக்கு, இல்ல வாட்ஸ்அப் எண்ணம் கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் எண்ணில் வந்து தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், வாழ்க்கையில பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட வேண்டும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மனோநிலை இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி படிப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக நான் எழுதிய புத்தகம் செல்வந்தர்களின் ஆழ்மன ரகசியங்கள். ஸோ இதுவுமே வந்து ஒரு எல்லாமே based of subconscious mind and எண்ணங்களை வளமையாக்குங்கள். இதுவும் ஒரு பெரிய ஒரு ஹிட்டான ஒரு புக்கு. ஸோ இது வந்து எண்ணம் தானே ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த எண்ணங்களை எப்படி நம்ம வந்து ஒரு வளமையா வச்சுக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த புத்தகம் சொல்லும். இதெல்லாம் வாங்கி படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் குக்கு எஃப்எம்ல போய் நீங்க வந்து அங்கேயும் லாகின் பண்ணி பார்க்கலாம். மற்றபடி பிசிக்கல் காப்பி வேணுங்கிறவங்க எங்களை தொடர்பு கொண்டோ இல்லை ஃபிளிப்கார்ட் மூலமாகவோ வாங்கி இந்த புத்தகங்களை படித்து பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மேலும் பல அபரிமிதங்களுடன் உங்களுக்கு ஆற்றலாகவும் நம்பிக்கை ஒளியாகவும் A.L. Suriya. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் பட்சத்தில் இதனை உங்கள் நண்பர்களுக்கும் நல் உறவுகளுக்கும் பகிர்ந்து அவர்கள் வாழ்வை ஒளிரச் செய்து பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதங்களை அபரிமிதங்களாக பெற்றுக் கொள்ளுங்கள்.